என்ன ரெடி செய்ய போற? போ அங்கே போ. என்ன செய்ய போற?
நான் இன்னைக்கு மேகி செய்ய போறேன்.
மேகி செய்ய போறியா?
ஆ,
உலகத்தில் யாருமே மேகி செய்யலையா, நீ ஒரு ஆள் தான் செய்யறியா?
ஆமா.
சரி, எப்படி செய்யறதுன்னு பாக்க. என்ன செய்யற பாரு, செய் காமி.
ஃபர்ஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கணும்.
அடுப்பு இல்லை, அது கேஸு.
ஏதோ ஒன்று, அது அது நல்லா சூடாகணும்.
ஆ ம்
அப்புறமா எண்ணெய் இருக்குதுல்ல, அது நல்லா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றணும்.
ஆ எது அடுப்பு சூடாகணுமா எண்ணெய் சூடாகணுமா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
ஊத்துறா. எண்ணெய் சூடாகணுமா?
ஆமா,
எண்ணெய் சூடாகாம வெறும் கோல்டாக இருந்துச்சுன்னா
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஏண்டா? உலகத்தில் எவனுமே வந்து நான் குக்கிங் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மேகி செய்யறது யாருக்குமே தெரியாது.
உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
மேகி செய்யறது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இப்ப
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
மேகி செய்ய போறேன்.
குமார் அவனுக்கு மாமங்கிற மரியாதையில் குமார். சரி விடு, என்னென்ன போடுற போடு.
ம்.
ஏண்டா செஃப்பு ஜாமு சார் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாரு, இந்த நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாத்தியா? சரி மேகி செய்யறது. ஏடா மேகி செய்ய சொன்னா ஏதோ பணியாரம் செய்யற மாதிரி செஞ்சுட்டு இருக்கிற. என்னடா இது? இது என்னடா இது?
மிளகா.
மிளகாவா?
ஆமா, பச்சை மிளகா,
பச்சை மிளகா. ஆ என்ன போடுறன்னு கூட
தக்காளி,
தக்காளி ஃப்ரெண்ட்ஸா? உன்கிட்ட இருக்கிறதே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, அதுல எங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிற? தக்காளி,
கொடை மிளகா, குண்டு மிளகா,
குண்டு மிளகா. குண்டு மிளகானா இப்போ நீ எப்படி குண்டா இருக்கிற அந்த மாதிரி இருக்கிற மிளகால குண்டு மிளகா. ஆ போடு. கொஞ்ச நேரம் வணக்கம் விடணும். நீ அப்படி அப்படியே இது பண்ணிட்டு இருந்தா நீ பண்றத பார்த்தா செப்பு தாமு சாருக்கே டப்பு கொடுப்பியாட்டுக்குது.
வெங்காயம்,
அடா பைத்தியக்காரா, எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் கடுகு போட்டு தாளிச்சதுக்கு அப்புறம் வெங்காயம் தானே ஃபர்ஸ்ட்டு போட்டு தாளிப்பாங்க. நீ என்னடா வித்தியாசமாக தாளிக்கிற? ஏதோ நானும் செஞ்சு பார்க்கலாம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு போடுறேன். அத்தான் நான் நல்ல வேலை வீடியோ பார்க்கணும், யாரும் சாப்பிட்டுட்டு எதுவுமே ஆகாமல் இருக்குது இல்லையா? நீனே சாப்பிட்டு நீனே இது பண்ணிக்கணும். அதுக்கோசரம் நீ எப்படினாலும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் கொஞ்சம் இதாவி. ஏண்டா உனக்கு 2 லட்சம் 3 லட்சம் கட்டி படிக்க வச்சு படுறான்னா சமையல் செய்யறத வீடியோ எடுத்து போடுறான் இருக்கிறா.
கரம் மசாலா. அந்த மாதிரி அவன் அடிக்க போகுது. அந்த மாதிரி அவன் அடிக்க போகுது.
படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்கிறான். இந்த சமையல் மட்டும் செய்யறது மட்டும் வீடியோ எடுமாமாங்கிறான்.
உப்பு தேவையான அளவுக்கு.
உப்பு எல்லாம் ஃபர்ஸ்ட்லேயே போடுவாங்க. உலகத்துல வித்தியாசமா நீ தாண்டா எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் உப்பு வந்து போடுறங்கிற சொல்ற ஒரே ஆள் நீ தாண்டா.
இது என்னடா ஒரு பாக்ஸ்?
சாம்பார் காரம்.
போண்டா காரமா?
காரம் காரம் காரப்பொடி, மிளகாத்தூள்,
என்ன காரம்? காரமா கரம் மசாலாவா மிளகாத்தூளா? வெறும் காரம்னா காரம் மிளகா, பச்சை மிளகாலையும் காரம் இருக்குது, மிளகுலையும் காரம் இருக்குது. இது என்னன்னு சொல்லுன்னு நீ மிளகாத்தூள்னு சொல்லு.
மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகாத்தூள் பிரெஞ்சு.
நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
உலகத்துல யாருமே அப்படியே போட்டு விட்டு அப்படியே விட்டுருவாங்க, யாரும் கிண்டுறது இல்லை. நீ ஒரு ஆள் தான் கிண்டுறது. என்னடா ஆயிடுச்சாடா?
இல்லை மாமா, மேகி போட்டுன்னுக்குறேன். தண்ணி கொச்சி நிச்சு மேகி போட்டு.
மேகி போடுறியா?
ஆமாம்,
மேகி எல்லாம் புட்டு புட்டு போடுவாங்க, நீ அப்படியே அப்படியே இடி இடி மேகி போடுற.
இல்லை இல்லை, புட்டு புட்டு தான் நான் போடுறேன்.
பொடி பொடி ஆக்கிலாம் போடுவாங்க, நீ அப்படியே போடுற.
இல்லை, அப்படி போட்டால் கொஞ்சம் நூடுல்ஸ் மாதிரி வரும். அதுக்கு
புட்டு புட்டு அப்படியே பொடி பொடி ஆக்கி போட்டால் நூடுல்ஸ் மாதிரி வராதா? பொடி பொடி ஆக்கி போட்டால் எப்படி வரும்?
நான் எப்படி தான் டெய்லி டெய்லி இப்படி தான் செய்வேன்.
பொடி பொடி ஆக்கி போட்டால் பிரியாணி மாதிரி வருமா?
இந்த காமெடி தான் வேணான்றது.
ஏண்டா ஒரு நூடுல்ஸ் போடுற, அதுக்கு மசாலா கிசாலா எதுவும் போடாம ஏதோ பச்சை தண்ணியில வந்து பச்சை தண்ணியில இந்த சைனாக்காரங்க வந்து ஏதோ ஒன்று போட்டு எடுத்து சாப்பிடுவாங்க ஒரு குச்சியில், அதே மாதிரி போடுற.
நீ வெயிட் பண்ணி பாரு, கலர் எப்படி திரும்புது பாருங்க.
கலர் எங்க திரும்புது? பச்சை தண்ணி தான் திரும்பி திரும்பி வருது.
மசாலா போட்டோன்னே கலர் திரும்பணும்.
நீ செய்யற அந்த மேகி உலகத்துல எவனுமே செய்ய மாட்டான். இந்த மாதிரி மேகி செய்து கொடுத்துருவோம். மசாலா எங்க எடுத்து வச்சிருக்கிற? எது இது மசாலாவா?
ஆமா, மேகி பாக்கெட்ல இருக்கும்.
இது எதுல இருந்துச்சு மசாலா? மேகி பாக்கெட்ல இருக்குமா? பாக்கும் மேகி எப்படி வருது.
மேகி எல்லாம் தண்ணி விட்டு போகணும், மேகி எல்லாம் பிரிஞ்சு வரணும்.
மேகி தண்ணி விட்டு போச்சுன்னா மேகி வராது, வெறும் மேகி தானே செப்பரேட்டா வரும். மேகி தண்ணி விட்டு போச்சுன்னா தண்ணியில இருந்தா தான்டா மேகி, தண்ணி விட்டு போச்சுன்னா மேகி எப்படிடா இருக்கும்?
மேகி இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும்.
பச்சை தண்ணியில சோம்பு கொதிக்கிற மாதிரி கொதிக்குது.
ம் ம் இது வாழ்க்கைனா மாதிரி வந்துனே இருக்குது. வாழ்க்கைனா எரிமலை பாருங்க, இந்த மாதிரி வந்து நிக்குது, பிரிஞ்சு வந்து நிக்குது நூடுல்ஸ்.
என்ன மாதிரி வந்துட்டு இருக்குது?
பாரு.
ஆமாண்டா, இடி இடியா போட்டா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப பரவாயில்லையே.
சண்டைனா போதும்.
நாங்களாம் பொடி பொடி மாதிரி பண்ணி போடுவோம். நான் இடி இடி போட்டால் அப்படியே இடியா வரணும். பரவாயில்ல, நீ இடி இடியா போட்டால் பிரிஞ்சு பிரிஞ்சு செப்பரேட்டாக வந்து.
தண்ணி நீங்க ரொம்ப கொதிக்க வச்சுட்டு இல்லை போட்டா பிரிஞ்சா வரும்.
ஆ, மசாலா எப்போ போடுவீங்க?
அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் பாதியெல்லாம் பிரியவே இல்லை.
ம்
இந்த மாதிரி பிரிஞ்சு பிறகு அப்புறமா நாங்கள் போடணும்.
ம்.
என்னடா
இப்போ மேகி அப்போ நம்ம போட்டோம்ல, அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
எப்போ போட்டோம்? ம்.
இப்போ நூல் நூலாக வந்துருச்சுல.
ம்.
இந்த டைம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா,
ஆ. கடைக்கு ஊற்றுடணும் நூல் எடுத்து.
மேகி மசாலா நம்ம அப்பயே காமிச்சோம்ல, அதை எடுத்துட்டு ஒரே ஜகத்தில் போட்டால் ஒட்டிக்கும்.
ம். ம்.
அதை இப்படி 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 நீங்கள் சைட் சைட்லேயே போடணும்.
என்ன போடணும்? செய் செய்யா போடணுமா?
சைட் சைடாக போடணும்.
அப்படி சொல்லு. நீ செய் செய்யா போடணுன்னா யாருக்குமே புரியல.
பாருங்க, இந்த மாதிரி போடணும்.
ம். ஏன்னா பிரியாணிக்கு தூவாங்களே அந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கிற. யார் கற்றுக் கொடுத்தா உனக்கு இந்த மாதிரி செய்ய சொல்லி?
நானே கற்றுக்கிட்டேன்.
அதான் நீனே கற்றுக்கிட்ட. அதுக்கு தான் உல்டா மேகி செய்கிறதுக்கான எல்லா விஷயமும் உல்டா பல்டாவாக செஞ்சுட்டு இருக்கிற.
அதுதான் அப்படி வருது.
ம். வேணா.
இப்போ நீங்கள் போட்டோன்னே அதை கிண்டிடணும்.
ஆ. எதை கிண்டிடணும்?
மேகி.
மேகி. ஆ.
ஐயோ,
கிண்டிட்டு எவ்வளோ நிமிஷம் கொதிக்க வைக்கணும்?
ஒரு 2-3 ஹவர் கொதி வைக்கணும்.
2-3 ஹவர் கொதிக்க வைக்கணுமா? அடா பைத்தியக்காரனா, 2-3 ஹவர் கொதிக்க வச்சுன்னா எல்லாம் தீஞ்சி கருவாடாயிரும்டா.
Half an hour, half an hour அவ்வளோதான்.
ஹாஃப் அன் ஹவரில் கால் 15 மினிட்ஸு இல்லைன்னா 10 மினிட்ஸு. 3 ஹவர் ஒன்ன மாதிரி ஆளை மேகி கிண்ட சொல்லி ஹோட்டலில் விட்டா ஹோட்டலெல்லாம் கருப்பு சட்டி ஆகிருக்கும். மேகி ஆகிற மூமெண்ட்டில் சொல்லு.
போதும், ஆயிடுச்சு பாருங்க.
கடைசியில் ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சா?
ஆனால் எனக்கு போதுமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மேகி வந்துருச்சா?
ஆ, வெந்துருச்சு பாருங்க. நீங்களே பார்க்கும்போதே உனக்கு தெரியாது.